வணக்கம். இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். செம்மணியில் விஷமிகளால் அடித்து உடைக்கப்பட்டது அணையா விளக்கு தூபி. மீளவும் கட்டுமான பணிகள் ஆரம்பம். மன்னாரில் 14 காற்றாலைகளை அமைப்பதில் அரசு உறுதி. அமைச்சரவையில் அதிரடி மாற்றம். இலங்கையில் தங்க விற்பனை 60% சரிவு. 20 ரூபாவுக்கு ஆசைப்பட்டு 6 லட்சம் கட்டிய நபர். இனி தொடர்பான விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணியில் விஷமிகளால் அடித்துடைக்கப்பட்ட அணையா விளக்கு நினைவு தூபி அதே இடத்தில் மீள கட்டப்பட்டுள்ளது. அணையா விளக்கு நினைவு தூபி விஷமிகளால் நேற்று அதிகாலை அடித்து உடைக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் வரவேற்கிறது என்கின்ற வளைவு கருகாமையில் கடந்த ஜூன் மாத இறுதிப் பகுதியில் செம்மணி மனித புதைகுழிக்கு சர்வதேச நீதி வேண்டி அணையா விளக்கு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. போராட்டத்தின் பொழுது அணையா விளக்கு ஏற்றப்பட்டது. போராட்டத்தின் முடிவில் அந்த பகுதியில் அணையா விளக்கு நினைவு தூபி ஒன்றும் அமைக்கப்பட்டது. அந்த நினைவு தூபியை விஷமிகள் நேற்று அதிகாலை அடித்து உடைத்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து நினைவு தூபியை மீள அமைக்கும் பணிகள் நேற்று ஆரம்பிக்கப்பட்டு கட்டி முடிக்கப்பட்டுள்ளன. மன்னாரில் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட 14 காற்றாலைகளையும் அமைப்பதே அரசாங்கத்தின் இறுதி முடிவாக உள்ளதாக மன்னார் மறைமாவட்ட ஆயர் அந்தோணிப்பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை தெரிவித்துள்ளார். ஆனால் நான் அங்கு ஜனாதிபதியுடன் எவ்வித ஒப்பந்தங்களையும் செய்யவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மன்னார் பிரஜைகள் குழுவில் நேற்று மாலை சர்வமத குழு, பொது அமைப்புகள், போராட்டக் குழு ஆகியோருடன் நடைபெற்ற கலந்துரையாடலை தொடர்ந்து அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார். மேலும் அவர் தெரிவிக்கையில், ஜனாதிபதியை சந்தித்து மன்னார் மக்கள் ஏன் காற்றாலை வேண்டாம் என்று கூறுகிறார்கள் என்பதை தெளிவுபடுத்தினேன். எனினும் அரசாங்கத்தின் நிலைப்பாடு அந்த 14 காற்றாலைகளையும் மன்னார் தீவில் திட்டமிட்டபடி அமைக்க வேண்டும் என்பதே. அதில் அவர்கள் மிகவும் திடமாக இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். இன்று காலை சில புதிய அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்கள் ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் பதவியேற்றுக் கொண்டனர். அதன்படி இன்று பதவியேற்ற புதிய அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்கள் பின்வருமாறு: அமைச்சரவை அமைச்சர்கள் பிமல் நிரோஷன் ரத்நாயக்க போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர், அனுர கருணாதிலக துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர், வைத்தியர் HM Susil Ranasinghe வீடமைப்பு நிர்மாணம் மற்றும் நீர்வளங்கள் அமைச்சர், பிரதி அமைச்சர்கள் கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர், DP Sarath வீட்டு வசதி கட்டுமானம் மற்றும் நீர்வளங்கள் பிரதி அமைச்சர், எம் முகமது முனீர் சமயம் மற்றும் கலாச்சார விவகார பிரதி அமைச்சர், எரங்க குணசேகர நகர அபிவிருத்தி பிரதி அமைச்சர், வைத்தியர் முதித கன்சக விஜயமுனி சுகாதார பிரதி அமைச்சர், அரவிந்த செனரத் விதாரண காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சர், HM Dinidu Samankumar இளைஞர் விவகார பிரதி அமைச்சர், ஜோடி நிஷாந்த ஜெயவீர பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர், கலாநிதி கௌசல்யா ஆரியரத்ன வெகுஜன ஊடக பிரதி அமைச்சர், MMI Arham வலுசக்தி பிரதி அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டுள்ளனர். உலக சந்தையில் தங்கத்தின் விலை அதிகரித்ததை அடுத்து உள்ளூர் சந்தையிலும் தங்கம் அதிஉச்சத்தை தொட்டுள்ளது. இந்த வாரத்தில் மட்டும் 24 கரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை 15,000 ரூபாய் அதிகரித்துள்ளதாக அகில இலங்கை நகை வியாபாரிகள் சங்கத்தின் செயலாளர் தெரிவித்துள்ளார். இந்த விலை உயர்வால் தங்க விற்பனை சுமார் 60% குறைவடைந்துள்ளதாக அவர் தெரிவித்தார். ஒரு வாரத்துக்கு முன்னர் 24 கரட் தங்கத்தின் விலை 3,03,000 ரூபாவாக இருந்தது என்றும் அவர் கூறினார். நேற்று காலை 24 கரட் தங்கத்தின் ஒரு பவுன் தங்கத்தின் விலை 3,28,000 ரூபாவாக இருந்தது என்றும் நேற்று பிற்பகல் 3,30,000 ரூபாவாக அதிகரித்துள்ளதாக அவர் கூறினார். தங்க பிஸ்கட்டுகளை இறக்குமதி செய்யும் போது 28% வரி செலுத்த வேண்டும் என்றும் மற்ற வரிகளுடன் சேர்த்து 50% அதிகரித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். எனவே நகை விற்பனையில் ஈடுபடும் யாரும் தங்க பிஸ்கட்டுகளை இறக்குமதி செய்ய மாட்டார்கள் என்றும் அவர் கூறினார். தலைமன்னார் கடற்பரப்பில் அமைந்துள்ள ராமர் பாலத்தை பார்வையிடச் செல்லும் சுற்றுலா பயணிகளுக்கு விசேட படகு சேவை முன்னெடுப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மன்னார் பிரதேச மக்களால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகளுக்கு அமைய இந்த தீர்மானம் பிரதேசம் மற்றும் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தின் போது எடுக்கப்பட்டதோடு படகு சேவைக்கான கட்டண அறவீட்டை வனஜீவராசிகள் திணைக்களத்தினூடாக முன்னெடுப்பதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதில் கட்டண அறவீடு குறித்து வன ஜீவராசிகள் திணைக்களம் மற்றும் மன்னார் பிரதேச சபை உறுப்பினர்களிடையே கருத்து முரண்பாடு ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தண்ணீர் போத்தலை அதிக விலைக்கு விற்பனை செய்த கடையின் உரிமையாளருக்கு 6 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து கொழும்பு நீதவான் நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டது. கொழும்பு பிரதேசத்தில் உள்ள கடையொன்றின் உரிமையாளர் 70 ரூபாவுக்கு விற்கப்படும் தண்ணீர் போத்தலை 90 ரூபாவுக்கு விற்பனை செய்து வந்தார். இது தொடர்பில் பாவனையாளர் அலுவல்கள் அதிகார சபைக்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் கடையின் உரிமையாளருக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட 30 ராமேஸ்வர மீனவர்களை எதிர்வரும் 23ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க மன்னார் நீதிமன்றம் உத்தரவிட்டது. தமிழகம் ராமேஸ்வரம் பாம்பன் பகுதிகளைச் சேர்ந்த 30 பேர் நெடுந்தீவு கடற்பரப்பில் 4 படகில் மீன்பிடியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த நிலையில் கடற்படையினரால் நேற்று முன்தினம் இரவு கைது செய்யப்பட்டனர். குறித்த மீனவர்கள் மீது எல்லை தாண்டி மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு மன்னார் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டனர். வழக்கை விசாரித்த மன்னார் நீதவான் குறித்த மீனவர்களை எதிர்வரும் 23ஆம் தேதி வரை மீனவர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள லங்கா தமிழ் செய்திகளோடு இணைந்திருங்கள்.